சாமாவின் தவறு. மகத்தான தியாகம் என்பதற்கு சாமாவின் அகராதியில் வெள்ளி குளத்திலிருக்கும் பாட்டியின் வீட்டிற்குப் போவது என்று பொருள். இந்த தியாகத்தைச் செய்யாவிட்டால் வருஷம் முழுவதும் கையில் சில்லறை ஓட்டத்திற்கு மிகுந்த தடை ஏற்படும் என்று பூரணமாக அறிவான். சாமா பள்ளிக்கூட மாணவன். கல்விக்கடலில் இன்டர்மீடியட் என்ற சுழலின் பக்கம் நீந்திக் கொண்டு இருக்கிறான். வீட்டிலே பிள்ளை காலேசில் படிக்கிறான் என்றதனால் ஓரளவு மரியாதை. வெளியிலே மாணவ உலகத்தின் கவலையற்ற குஷால் செலவு. இவ்வளவு கவர்ச்சிகளையும் விட்டுவிட்டு பாட்டியின் வீட்டிற்கு போக வேண்டுமென்றால் அது தியாகம்தான். அந்த தியாக விஷயத்தை கோடை விடுமுறையில் அவன் வைத்துக் கொள்ளுவது வழக்கம். ஏனென்றால் டவுனில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இருக்காது மறு ஜூன் மாதம் வரை. இருந்தாலும் பாட்டியின் முறுக்கும் எண்ணெய் குழி தொந்தரவுகளும் சகித்துக் கொள்வதற்கு காரணம் பாட்டியை விட்டு புறப்படும் பொழுது வழி செலவிற்கு கொடுக்கும் தொகைதான். சாமா வெள்ளி குளத்திற்கு போக பஸ் ஏறும் பொழுது வேண்டா வெறுப்பாகத்தான் ஏறினான். பஸ் வெள்ளி குளத்துச் சாலையில் வந்து நிற்கும் பொழுது கருக்கல் நேரமாகிவிட்டது. இவனைத் தவிர வேறு பிரயாணிகள் கிடையாது. ரஸ்தாவின் பக்கத்தில் கண்ணு கெட்டிய தூரம் ஒரு மனித பிறவி கூட கிடையாது. டவுனில் புத்தகத்தை சுமப்பதே அநாகரிகம் என்று கருதும் சாமாவிற்கு திரங்கு பெட்டியும் சுமப்பது என்றால் கொஞ்சம் மனம் கூசியது. ஆனால் கண்ணுக்கெட்டியவரை அவன் நண்பர் ஒருவரையும் சந்திக்க மாட்டோம் என்ற நம்பிக்கையில் பிறந்த உற்சாகத்தில் அதை கையில் எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி நடந்தான். கருக்கலில் செல்வதற்கு மனம் நிம்மதியாகவிருந்தது. ஆனால் அடிக்கடி காலில் முள்ளு குத்தி விடுமோ என்ற பயம். போகும் வழி பனங்காட்டுகளிடையே செல்லும் ஒற்றையடித் தடம். இடையிடையே குத்துச் செடிகள், கருவேல், இலந்தை முட்செடிகள் முதலியவை படர்ந்து நின்றன. திரங்கு கையை கீழே அறுத்து கொண்டு விழுந்துவிடும் போல் வழியாய் வலித்தது. அடிக்கடி ஒரு கையிலிருந்து மறு கைக்கு மாற்றிக்கொண்டான். சி, என்ன இருட்டு, என்ன திரங்கு ஒளியாய் கனக்கிறது என்று சொல்லிக் கொண்டான். இனிமேல் தூக்கிச் செல்ல முடியாது. இந்த பாழும் ஊர்தான் ரஸ்தாவின் பக்கத்தில் இருந்து தொலையக்கூடாதா? வேறு வழியில்லை. நாசுக்கு மானம் எல்லாவற்றையும் கட்டி வைத்துவிட்டு மேல் அங்கவஸ்திரத்தை தலையில் கட்டிக்கொண்டு திரங்கை முக்கி முனகித் தலைமேல் வைத்து கொண்டு நடந்தான்.
கொஞ்ச நேரம் கைகளுக்கு மோட்சம். சற்று கவலை தீர்ந்தது. ஆனால் மூச்சு திணறுகிறது. தலை உச்சியும் கழுத்து நரம்புகளும் புண்ணாக வலிக்கவாரம்பித்து விட்டன. சாமாவின் மனதில் வேறு ஒன்றும் தோன்றவில்லை. ஒரே எண்ணம், பெட்டி. கால்நடைகள் டிரங் டிரங் என்று தாளம் போட்டு நடக்கிறது. நாவரல்கிறது. பெட்டி உலகம் பூராவாகவும் அவன் எண்ணத்தில் தோய்ந்து கழுத்து பெட்டி மயமாக தெரிகிறது. கண்களில் கபாலத்தில் எல்லாம் பொறுக்க முடியாத வலி. சி பெட்டியாவது கிட்டியாவது. பெட்டியை எறிந்துவிட்டு போய்விடலாமா என்று இருக்கிறது. பனங்காட்டில் காற்றில் அலையும் ஓலைச் சப்தம். பழுத்து விழும் பனம்பழங்களின் டோப் டோப் என்ற சப்தம். தலையிலாவது ஒன்று விழுந்து தொலையாதா என்ற ஏக்கம். எங்கு விழுந்து விடுமோ என்ற பயம். தூரத்தில் சிறு வெளிச்சம். அப்பாடா, ஊர் வந்துவிட்டது. வாய்க்கால் பாலத்தை தாண்டிவிட்டால் கொஞ்ச தூரந்தான். இதில் ஒரு ஊக்கம். கால் கொஞ்சம் விசையாக நடக்கின்றன. ஆனால் சிறிது நேரத்தில் கால்கள் தொங்கலாடுகின்றன. உடனே திடீரென்று ஒரு எண்ணம். எப்படி தலையில் பெட்டியை சுமந்து கொண்டு ஊருக்குள் போகிறது? யாரும் பார்த்துவிட்டால் என்ன கேவலம். அந்த நினைப்பிலேயே உடல் எல்லாம் வேர்க்கவாரம்பிக்கிறது. வாய்க்கால் பக்கத்தில் கருப்பன் அல்லது வேறு யாராவது பயல்கள் நிற்பார்கள். இருட்டில் போகிறவனை ஏன் என்று கூடவா கேட்காது போய்விடுவார்கள்? காலனா கொடுத்தால் போகிறது, அதற்கு இப்படி தலையிலா தூக்கிக் கொண்டு போகிறது? மெதுவாக தலையில் இருந்து இறக்கி கீழே வைக்கிறான். கைகள் தள்ளாடுகின்றன. தலையிலிருந்த சும்மாட்டு தலைப்பாகை கழன்று மாலையாக விழுந்து விடுகிறது. வேர்வையில் நனைந்த அங்கவஸ்திர விளிம்புகள் கழுத்திற்கு சுகமாக இருக்கின்றன. தலைக்கு என்ன நிம்மதி! இரும்பு வளையத்திலிருந்து விடுபட்டது போல் மேல் மூச்சு வாங்குகிறது. கட்டாயம் யாராவது அங்கே யாரது என்று கேட்பான். கூப்பிட்டு பெட்டியை தூக்கிக் கொண்டு வரச் சொல்லிவிடலாம் என்ற நம்பிக்கை. வாய்க்காலை கடக்கும் வரை ஒருவரும் கூப்பிடவில்லை. கருப்பனையும் காணோம், ஒருவரையும் காணோம். கை பச்சை புண்ணாக வலிக்கிறதே. இந்த பயல்கள் இன்றைக்கு என்று எங்கு தொலைந்திருப்பார்கள்? திருட்டு பசங்கள்.
சனியன்கள். வாய்க்காலையும் கடந்தாய்விட்டது. அப்பாடா, பெட்டியை கீழே வைக்க வேண்டியதுதான். கை என்ன இரும்பா? சீச்சி. இன்னும் கொஞ்ச தூரந்தானே. பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு நடக்கிறான். ஒவ்வொரு அடியும் எத்தனையோ மைல்கள். அந்த மூலையிலேதான் பாட்டியின் வீடு. எல்லாம் என்ன ஊரே அடங்கி கிடக்கிறது. அதுவும் ஒரு நல்ல காலந்தான். இல்லாவிட்டால் பெட்டி தூக்கிய அவமானம் தெரிந்து போகாதா? அப்பாடா, வந்தாச்சு பாட்டியின் வீடு. உள்ளே சென்று திண்ணையில் பெட்டியை வைத்துவிட்டு கதவை தட்டுகிறான். உள்ளே இருந்து அதாரது என்ற குரல். பாட்டி, நான் தான் சாமா என்கிறான். கதவு திறக்கப்படுகிறது. அங்கு பாட்டி நிற்கவில்லை. ஓர் இளம் பெண் மங்கிய குத்துவிளக்கின் வெளிச்சத்தில் சிரித்துக் கொண்டு நிற்கிறாள். சாமாவின் உடல் குன்றிவிடுகிறது. பெட்டியை தூக்கிச் சுமந்து கொண்டு அவள் முன்பு கூலிக்காரன் மாதிரி எப்படி போவது? அவள்தான் பங்கஜம். அவள் அத்தையின் மகள். பாட்டி, சாமா வந்திருக்கான் என்று உள்ளே பார்த்து கொண்டு சொன்னாள். என்னடி சாமாங்கரே? மொளச்சு முனலை குத்தலை சாமா. நன்னாருக்கு. வாடாப்பா. ஏன் அங்கேயே நிக்கரே என்றாள். பாட்டியின் வீட்டிற்குள் செல்லும்போது வெட்கமாக இருந்தாலும் உள்ளத்திலே ஒரு காரணமற்ற சந்தோஷம் இருந்தது. என்னடா உம் இன்னும் இருக்கரே? அங்கே குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கு? பரீட்சை எப்படி கொடுத்தே? அடியே, அந்த மண் எண்ணெய் விளக்கை ஏத்துடி, துரைகளுக்கு இது பிடிக்காது என்றாள். விளக்கை துடைத்துக் கொண்டு சிரிக்கும் பங்கஜத்தை பார்த்ததும் அவனுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. பாட்டி, இவள் எப்போ வந்தாள் என்றான் அதை மறைக்க.